அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், RavikumarSomuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி ரொம்ப பிரதானமான ஒரு அவசர செய்திகளாக கூட எடுத்துக்கலாம். UKல ஹாரி ஹில்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு கலவர பூமியாக இருக்கிறது. போராட்டக்காரர்கள் அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள், காவல்துறையினுடைய வாகனங்கள் எல்லாமே வந்து பயங்கரமாக கொளுத்தியிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன? நேற்று தான் UKல பதவி பிரமாணம் எடுத்துக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை, அதாவது அகதிகள்னால பிரச்சனைன்ற மாதிரி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. அதுக்கான முழுமையான காரணங்கள் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, எமினி ஹவுதிகள் செங்கடல் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை விட்டுவிட்டு நேராக சென்று இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தூதரகத்துக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2050 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா இது மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்லிட்டு ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து முதல் எச்சரிக்கை உங்களுக்கு. இனி அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்படவில்லை என்றால் இதுதான் இனி தொடரும் என்ற அளவுக்கான ஒரு பெரிய ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம அந்த பக்கம் உக்ரைன் கிட்ட போனால் அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்கிட்ட சி பேபி வந்துட்டாங்க, இந்த சி பேபி வந்ததுனால இனி என்ன நடக்க போகுதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக, குறிப்பாக இன்று மிக மிரட்டலான பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம யூகேனுடைய பிரச்சனையை பார்த்துடலாம். ஹாரி ஹில்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் திடீர்னு நேற்று சாயந்தரம் போராட்டக்காரர்கள்லாம் ஃபஸ்ட்டு ஒன்று அசம்பிள் ஆகிறாங்க. ஆனால் அசம்பிள் ஆன போராட்டக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் பஸ் இருக்குது, அதை ஒருத்தன் கொளுத்துறான் பாருங்கள். அந்த வீடியோ பதிவை நானும் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் நீங்கள் UKல இருந்தீங்கன்னா அந்த வீடியோ கொஞ்சம் வெளியிடுங்க. ஒரு ப்ரூஃப் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவர் கைது பண்ணுவதற்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் பஸ்ஸு ஒன்று கொளுத்திருக்கிறார். இன்னொன்று பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய வாகனங்கள்லாம் வந்து அடித்து நொறுக்கப்படுகிறது. கண்ணுக்கு கிடைச்சதெல்லாம் வந்து பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதற்கு தான் இந்த திடீர் இந்த போராட்டம், ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த ஹாரி ஹில்ஸ் பகுதியோட மேயர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒயிட் கலர் ஷர்ட்டை வந்து ஆறுதல் படுத்துகிற மாதிரி பிளாக் கலர் ஷர்ட்டில் ஒருத்தர் போகிறார் இல்லையா, அவர் தான். அவரோட பேர் வந்து மேட்டின் ஹலி அப்படின்னு சொல்கிறாங்க. மேட்டின் அலி தான் இந்த ப்ரோட்டஸ்ட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணார் ஆரம்பத்தில்ன்றாங்க. சரி, அவர் எதற்காக, மேயர் எதற்காக திடீர்னு இந்த இடத்துல ஒரு ப்ரோட்டஸ்ட் அரேஞ்ச் பண்ணுறாருன்னா, ரொமானியாவிலிருந்து வந்த அகதிகள், குறிப்பாக இஸ்லாமிய அகதிகள் அப்படின்னு பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்க. இந்த அகதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 6லேருந்து ஒரு 7 குழந்தைகளுக்கு மேலே பராமரிப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அரசோட பராமரிப்பில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க.
இந்த எடுத்துகிட்டு போனவங்கள ஒரு 6 மாத குழந்தையும் ஒன்று, மீதி எல்லாமே 3 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே ஏற்கனவே அரசு பராமரிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான கவனிப்பு சரியில்லை. அதையும் இந்த பாயிண்டில் நோட் பண்ணிக்கோங்க. கவனிப்பு சரியில்லை, பெரிய அளவுக்கு அவங்க கண்டுக்காமல் இருக்காங்க, எங்கள் குழந்தையோட வந்து பாதிக்கிற அளவுக்கு இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பின்லாந்தில் தான் பார்த்தோம். பின்லாந்தில், ஜெர்மனியில் இங்கிருந்து போன, இந்தியாவிலிருந்து போன பெற்றோர்கள் என்னென்னா, அங்கே குழந்தைகளை சரியான அளவுக்கு பராமரிக்கலை, இல்லை வேறு ஏதாவது அவங்க அரசாங்கத்தோட அளவுகோல் ஒன்று இருக்குது, அந்த அளவுகோல் படி அந்த பராமரிப்புனா அந்த குழந்தைய ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்களுடைய அரசாங்கத்தோட காப்பகத்தில் கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. அதை மீட்டெடுப்பதற்கு இந்தியாவில் இருந்த பெற்றோர்கள் வந்து கிட்டத்தட்ட 2 பெற்றோர்கள் 2 வருஷத்துக்கு மேலே மீட்க முடியல. இதை பேஸ் பண்ணி கூட ராணி முகர்ஜி அவர்கள் வந்து ஒரு படம் கூட ஒன்று எடுத்திருந்தாங்க. அந்த படம் பேர் எனக்கு ஃப்ளோவில் வரல. இந்த மாதிரியான சம்பவம் எனக்கு நினைவூட்டியது. சரி, இப்போ நான் எங்கள் விஷயத்துக்கு வரேன். நான் அந்த மாதிரி அவங்க மேபி எடுத்துகிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா முழுமையான தகவல் எந்த பத்திரிக்கையும் அவ்வளோ கொடுக்கல. எக்ஸ்தலத்தில் மட்டும்தான் சும்மா சும்மா இது மாதிரி வேற ஒரு விஷயத்தை வந்து தவறெல்லாம் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் இந்த போராட்டங்கள் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் அரசு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் வண்டி, மீதி என்னென்ன கண்ணுக்கு தெரியுதோ எல்லாத்தையும் வந்து கொளுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. காவல்துறை உடனடியாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. யாருக்கும் எந்த சேதாரம் இல்லை, அவங்க கோபங்களை வெளிப்படுத்தியிருக்காங்க, அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம்னு இருக்காங்க. உள்துறை அமைச்சர் புதுசாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிலைமை கட்டுக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன், நடக்கின்ற நிகழ்வுகள் எனக்கே ஆச்சரியம் அளிக்கிறது, ஷாக்காக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் யூகேக்குள்ளார குறிப்பாக இப்போ தான் அரசு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. நேற்று தான் கிர் ஸ்டார்மர் அவர்கள் ஒரு 84 மில்லியன் பவுண்டு, அவங்க நாணய மதிப்பான பவுண்டில் நாங்கள் மைக்ரன்ஸ், குறிப்பாக அகதிகள் உள்ளே வராத அளவுக்கு நாங்கள் பெரிய முயற்சிகள் எடுக்க போகிறோம் அகதிகளுக்காகன்ற மாதிரிலாம் சொன்னார். அதை தாண்டி இந்த ஒரு விஷயம் குறிப்பாக இது வந்து ரோமானிய அகதிகள் தான் பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய கேம்ப்பு தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அகதிகளாக உள்ளே வந்துட்டு இந்த அளவுக்கு அவங்க உரிமை மீறி பண்ணுவது வந்து நியாயம் இல்லை, என்ன நடக்கிறது யூகேல அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய விமர்சனங்களும் வந்து முன் வைத்திருந்தாங்க அந்த பகுதியில். பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை அந்த குழந்தைகளை அந்த காப்பகத்தில் கொண்டு போகிறதுக்கும் அந்த காப்பகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சரியான முறையில் பராமரிப்பு இல்லைன்ற ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிற அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டமாக மாறி இருக்கிறது யூகேல ஹாரி ஹில்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில். ஒட்டுமொத்த யூகேலும் இல்லை, அந்த ஒரு பகுதியில் மட்டும். மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா டாப்பிக்கை பார்த்துட்டு எங்கப்பா யூகே முழுசும் கலவரம் நீப்பாடு சொல்லிட்டே அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த ஒரு ஹாரி ஹில்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் மட்டும்தான்.
அடுத்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னன்னா, ஹெமினி ஹவுதிகள். வழக்கமாக எமினி ஹவுதிகளோட கிளைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாங்கன்னா, நாங்கள் இந்த கப்பலை தாக்கல் நடத்திட்டோம், அந்த கப்பலை தாக்கல் நடத்தி விட்டோம், அமெரிக்காவுடைய போர் கப்பல்களை முயற்சி செஞ்சோம், அங்கே இங்கே என்று தான் சொல்லுவார்கள். அதாவது செங்கடல் பகுதியில் மட்டும்தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையாக டெல்லவியூ பகுதிக்குள்ளார சென்று கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய எம்பசி ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸுக்கு முன்னாடியே ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம். இந்த தாக்குதல் வந்து யாஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ட்ரோன் பேர் வந்து அந்த யாஃபான்றாங்க. அந்த ட்ரோனோட என்ஜின் கூட பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது அந்த ட்ரோனோட என்ஜினே. இதன் மூலியமாக உங்களுடைய ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் வந்து பைபாஸ் பண்ணி நாங்கள் அந்த ஒரு தாக்குதலை முறியடிச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் எங்களோட பவரை புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் நாங்கள் எங்கள் எல்லை பகுதியில் எதுவுமே நுழைய முடியாது, எல்லாமே ஐரன் டோம் மூலியமாக முடித்து தள்ளி விடுவோம் என்று நினைக்கின்ற இஸ்ரேலுக்கு இது ஒரு இறுதி எச்சரிக்கை. இறுதி எச்சரிக்கை மட்டும் இல்லாமல் இது ஒரு தொடக்கத்துக்கான எச்சரிக்கையை கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் காசாவுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதலை நீங்கள் நிறுத்தலை அப்படின்னா, இத்தனை நாள் நாங்கள் செங்கடல் பகுதியில் தாக்கல் நடத்திட்டு இருந்தோம், உங்களுக்கு வரக்கூடிய கப்பல்களை தடுத்துட்டு இருந்தோம். பட் அதை விட இப்போ வரக்கூடிய நாட்களில் ரொம்ப அதிகமாக தெரியுது எங்களுக்கு, அதனால் இந்த ஒரு தாக்குதல் நாங்கள் எச்சரிக்கையாக கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் பயங்கரமாக விசாரணை பண்ணுறாங்க, எப்படி இந்த அளவுக்கு ரேடார் கண்ணுக்கெல்லாம் சிக்காமல் நேராக வந்து தாக்கல் நடந்திருக்கிறது. குறிப்பாக கிலோமீட்டர் வந்து 2009 2509 கிலோமீட்டர் தள்ளி, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இங்கேருந்து நேராக அங்கே போய் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இடையில எந்த ஒரு ரேடாருக்குமே சிக்காமல் போய் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா இது இஸ்ரேலுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நம்ம விசிபிலிட்டி ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பெரும்பாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா கிடைத்தளத்திலே பறக்க விட்டுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கடல் வழியில் அப்படியே கிடைத்தளத்திலே பறக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. எகிப்துக்கும் ஜோர்டன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சென்டர் பகுதியில் நுழைஞ்சு அதுக்கப்புறம் உள்ள போய், ஏன்னா முழுமையாக ஜோர்டனுடைய பகுதி கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே விசிபிள் ஆகிருக்கும், இல்லை எகிப்தோட பகுதியில் நுழைஞ்சிருந்தாங்கன்னா அங்கேயும் தெரிஞ்சிருக்கும், மேபி சுட்டு வீழ்த்திருப்பாங்க. ஆனால் கரெக்டாக பாருங்கள், அந்த எல்லை பகுதி சென்டரில் போயிட்டு அந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. லோ ஆட்டிடியூடு வந்து எடுத்திருக்காங்க. இந்த கிடைமட்டத்தில் பறக்க விட்டதுனால தான் இது எங்கேயுமே கிடைக்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் தரப்பில் முழுமையான விசாரணைகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, 9 பேர் வந்து காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இத்தனை நாள் அங்கே எங்கே லெபனான்லேருந்து ஹவுதிகள் நடத்தின, சாரி ஹெஸ்புல்லா நடத்தின தாக்குதலை பார்த்துருக்கோம். இப்போ தான் ஹவுதிகள் முதல் முறையாக அங்கே உள்ள வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இதை சார்ந்த விஷயம்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்று மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது நான் ஹமாஸை வந்து டைரக்டாகவே எச்சரிக்கிறேன்.
மிக நேரடியாக எச்சரிக்கிறேன், நான் டிமாண்டுமே பண்ணுறேன். ஆஸ்டேஜியஸ் அமெரிக்கானுடைய பிணைய கைதிகளை நீங்கள் விடுவிக்கலை அப்படின்னா நான் ஜெயிச்சு ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளார விடுவிக்க வைப்பேன். அதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். இதை வந்து நீங்கள் அப்படி விடுவிக்கலை அப்படின்னா வெரி பிக் ப்ரைஸஸ், நீங்கள் வந்து மிகப்பெரிய விலைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் ஹமாஸுக்கு நேரடி எச்சரிக்கை. அதாவது என்ன சொல்ல வரார் அப்படின்னா, இப்போ முன்பு இருந்த ஆட்சியாளர் மாதிரி நான் மானே தேனே பொன்மானேன்ற மாதிரிலாம் கெஞ்ச மாட்டேன், தாக்குதல் முடிச்சிடுவன்ற மாதிரி ஹமாஸ் தரப்புக்கான எச்சரிக்கையாக கொடுத்துருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அங்கே இருக்கக்கூடிய கூட்டங்கள் பெரிய அளவுக்கு கிளாப் பண்ணுறாங்க, வரவேற்கிறாங்க. இதை சொன்னதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த கரகோஷம் வந்து அடையவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஆளுகின்ற அரசாங்கம் வந்து இது எப்பயோ முடிக்க வேண்டிய பிரச்சனை, ஆனால் இவங்க இஸ்ரேலுக்கு உதவி செய்யாமல் வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன அந்த ஸ்லாங் எல்லாமே அப்படிதான் இருந்தது. ஸோ அவர் நேரடியாக ஒன்று எச்சரிக்கை கொடுத்தார். அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், அவர் கண்டிப்பாக எச்சரிக்கை கொடுப்பாருன்ற மாதிரி. அதே போல் அமெரிக்கானுடைய ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய விரைவில் நெதன்யாகு அவர்கள் வந்து பேச வராரு, எங்கே அமெரிக்காவுக்கு பேச வராரு, அந்த யூஎஸ் காங்கிரஸ் கிட்ட பேச வராரு. அப்படி பேச வரும்போது யாராவது போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிவிடுவோம், விடுதலையே பண்ண முடியாத அளவுக்கு அரெஸ்ட் பண்ணிவிடுவோம், இது இறுதி எச்சரிக்கை அப்படின்னு அவருமே சொல்லியிருப்பதாக இந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ட்ரம்ப் தரப்பில் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. என்னென்னா, 2020 நான் பேசினது ஜெலன்ஸ்கி கிட்ட 21, 22, 23, இப்போ 24 பாதி மாதம் ஆகிப்போச்சு, கிட்டத்தட்ட 3.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் கால் பண்ணுறாரு, நான் இருக்கேன் அப்படின்றது இப்போ தான் அவருக்கு தெரியுது. இருக்கட்டும், தேர்தல் முடியட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாரு, அதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ என்ன சொல்ல வராரு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அப்படியே இந்த பக்கம் பைடன் கிட்ட வந்தோம் அப்படின்னா, பைடன் அவர்களுக்கு பாவம் நேற்று உடம்பு சரியில்லை, பாவம் மனுஷன் ரொம்ப மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறார், ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சாக்காக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க இருக்கக்கூடிய ரிபப்ளிக்கன் இருக்கக்கூடிய மற்ற பார்ட்டிஸ் எல்லாமே, ஐயா உடனடியாக நீங்கள் கொஞ்சம் விலகிடுங்க போதும், மேபி கமலா ஹாரிஸ் அவர்கள் நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு 80% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க பத்திரிகைகளே பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. கியூ போஸ்ட் கூட நியூயார்க் டைம்ஸ் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 70லேருந்து 80% பைடன் அவர்கள் வந்து கொஞ்சம் டவுட் தான் மாற்றுறாங்கன்ற தகவல் தொடர்ந்து நம்ம இதை சொல்லிகிட்டே இருக்கிறோம்ல. பிரசிடென்ட் கேண்டிடேட்டை மாற்ற போகிறாங்க, மாற்றுறாங்க, மாற்றுறதுக்கான நெருக்கடிகள் நெருங்கிட்டே இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னோம். ஸோ அதற்கான வழிமுறைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லிடலாம். இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இதுவுமே சமூக ஊடகத்தில் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அவர் என்ன நினைச்சாரா, ஜில் பைடன் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் ஜில்லாக பேசியிருந்திருக்கிறாரு.
ஜில் பைடன் வந்துட்டு ஐயோ நம்ம வீட்டுக்காரர் என்ன பண்ண போறா தெரியாம கேஸ் கேஸ் பண்ணிட்டு போறான்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, ஓடி போயிட்டு இங்க என்ன பண்றீங்க வாங்க உங்களுக்கு அங்க இருக்கிற இடம் அப்படின்னு சொல்ல அப்பயும் மனுஷன் அவங்க பின்னாடியே போறாங்க. இந்த வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு இப்ப எதிர்கட்சிகளுக்கு இதெல்லாம் ஒரு சாதகமான வீடியோ பதிவாக கிடைத்து விடும். பாரு மனுஷன் யாரு என்னன்னு கூட தெரியாம கன்னத்துல தேக்கி போயிடுவாரா இவரு அப்படின்ற மாதிரி வந்து ஓட்ட மாட்டாங்களா, இல்லை என்ன நினைச்சு பேசுறாரு, இவ்வளவு க்ளோஸ் அப்ல ஏன் பேசுறாருன்ற மாதிரி பேச எடுக்குப்பாங்களா, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிதான் வந்திருக்கிறது எக்ஸ்தலத்துல. நார்மலாகவே அமெரிக்க கலாச்சாரத்தில் இந்த மாதிரி கன்னத்தை தேய்க்கிறது இதெல்லாம் கட்டி பிடிக்கிறதுலாம் சர்வசாதாரணம் தான். அதை ஒரு பெருசாக தப்பாக எடுத்துக்க முடியாது. அதுவும் பைடனவர்கள் வயது முதிர்வின் காரணமாக கூட பண்ணுவாங்க. இருந்தாலும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு சாதனமாக பயன்படுத்த மாட்டாங்களா? கரெக்டாக ஜில் பைடன் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் எல்லாமே அப்படி தானே இருக்குது. இங்கே என்ன பண்ணுறீங்க வாங்க அங்கே அப்படின்றதெல்லாம் வந்து கரெக்டாக அப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். நான் இன்னொரு விஷயத்தை நம்ம அப்படியே கொஞ்சம் உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் வந்து நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு செலிப்ரேஷன் டேவாக வந்து கொண்டாடி இருக்காங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய சி பேபி ட்ரோன், இந்த சி பேபி ட்ரோன் மூலிமா நேற்று ஒரு தாக்கல் நடத்தி மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணோம். இனி கருங்கடல் பகுதியில் அமெரிக்கன்னு பாருங்க, ரஷ்யானுடைய கப்பல் எங்கெல்லாம் நின்று கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோம். எங்கள் சி பேபி தான் இனி வேற லெவல். ஒட்டுமொத்த கருங்கடல் பகுதியும் இனி எங்களோட கட்டுப்பாட்டுக்குள் வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நேற்று கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனி நாங்கள் கருங்கடல் பகுதியில் ஏற்றுமதி செய்ய போகிறோம், அந்த ஏற்றுமதியின் விளைவாக தான் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான உதவிகள் செய்ய போகிறோம். ஸோ ஒட்டுமொத்த ஆக்கிரமிப்பும் காலங்கள் உருண்டோடி கொண்டிருக்கிறது, காலங்கள் மாறுகிறது. எந்த ஒரு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மிரட்டியிருக்கிறார்களோ இன்னைக்கு அதே அதிகாரம் எங்கள் கையில், கருங்கடல் மொத்தமாக எங்கள் கைக்கு வந்து விட்டது என்று ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து அரைக்கோவல் ஓ அப்படின்ற அரைக்கோவல் வந்து விடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இன்னொரு விஷயம் கூட, தலைநகர் கியூனுடைய, குறிப்பாக உக்ரைனுடைய தலைநகரில் ஒரு லேடியை போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, தற்கொலை முயற்சி பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ வெளியிட முடியாது, ஏன்னா தவறான முன் உதாரணமாக வெளியிடுற மாதிரி ஆயிரும். அது வந்து சென்சிட்டிவான வீடியோ. ஒரு சில போரில் வந்து பற்ற வச்சுக்கிட்டாங்க. பற்ற வச்சு அப்படியே விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா போய் காப்பாற்றிட்டாங்க. பட் 80% வந்து உடல் எரிந்த நிலையில் வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மரண வாக்கு மூலமாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து முன்களத்துக்கு வந்து அனுப்புனாங்க. பட் ஆனால் அவர் வந்து 3 மாதம் 4 மாதம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு வருஷமே ஆயிடுச்சு, இன்னுமே அனுப்பலை. இந்த சட்டம், இந்த இராணுவ சட்டத்தினால எங்கள் வீட்டுக்காரரை இழந்துடுவோம் போல், அதனால் தயவு செய்து எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து எங்கிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த அம்மா பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதுவுமே இதுதான் அவங்களுடைய நிலைமை அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துரைக்க வராங்க பத்திரிகைகள். அது இல்லாமல் ஜெலன்ஸ்கி வந்து யூகேலும் பேசியிருக்கிறார். யூகேல போயிட்டு குறிப்பாக அகதிகளை உள்ளே வராமல் தடுப்பதற்கான மிகப்பெரிய மாநாட்டில் பேசும்போது அங்கே கூட மனுஷன் யாரை பற்றி பேசியிருக்கிறாருன்னா, விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து துரோகம் செய்கிறார், ஐரோப்பாவிற்கு செய்யப்படுகிற மிகப்பெரிய ஒரு துரோகம் விக்டர் ஓர்பன். அவர் துரோகம் பண்ணா என்ன பண்ணலாம், அது அவங்க நாட்டோட பிரச்சனை இல்லையா?
ஐரோப்பாவோட பிரச்சனை. உங்கள் நாட்டுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் நாட்டுக்கு என்ன வேணுமோ அதை தானே கேட்கணும் நீங்கள். இப்போ வந்து இவர் வந்து உலக தலைவர் ஆகிட்டார். இப்போ யாரு? இப்போ பைடன் மாதிரி ஆகிட்டார். இப்போ இவர் தான் மற்ற நாட்டுகளோட கருத்துக்கள்லாம் தலையிட்டு இவங்க பண்ணுறது தப்பு, இவங்க பண்ணுறது கரெக்ட் இல்லை, பொருளாதார தடையை போடுங்க, இன்னும் ஏன் போடாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்று கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்லோவாக்கியா கூட எங்கள் நாட்டு வழியாக தான் லூக் ஆயிலினுடைய பைப்லைன் வந்து போயிட்டுருக்கு ஸ்லோவாக்கியா கூட, அதையும் நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம். எப்படி நீங்கள் வாங்கலாம் ரஷ்யா கிட்ட, அதெல்லாம் வாங்கக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் தான் முடிவு பண்ணோம், நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்புமே வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நேற்று அங்கேரிக்கான தடை பண்ணிட்டாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறது, இன்னைக்கு ஸ்லோவாக்கியா தடை பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஐரோப்பாவுக்கு துரோகம் செய்கிறார், நம்பிக்கை துரோகம் செய்கிறார் ஒருத்தர் ஒருவன் அப்படின்ற இது போன்ற கருத்துக்கள்லாம் வந்து ஒரு இப்போதைய நிலைமைக்கு ஜெலன்ஸ்கி மனசுக்குள்ள அப்படியே மலாந்து படுத்தார்னா, நம்ம ஒரு உலக தலைவர், இந்த ஐரோப்பா நம்ம பேச்சு கேட்குது, ஏன்னா நம்ம ஐரோப்பாவை நம்ம தான் காப்பாற்றுறோம், நம்மளை விட்டு அவங்களுக்கு ஆள் இல்லை, அதனால நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்கன்ற மாதிரி மனநிலையில் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு விஷயம் கூட, நேற்று ஐரோப்பானுடைய பாராளுமன்றத்தில் புதிய பிரசிடெண்ட்டாக உர்சலா வாண்டர் லியான் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அவங்க ஒரு சத்திய பிரமாணம் இப்படி எடுத்துக்கிட்டாங்க. எப்படி நம்ம உக்ரைனை காப்பாற்றி உக்ரைனுடைய மண்ணுக்குள் நுழைய முடியாமல் ரஷ்யாவை தடுத்தோமோ, அதே போல தைவானுடைய மண்ணுக்குள் ஒருபொழுதும் சீனாவை அனுமதிக்க விட மாட்டோம், இது என் அன்னை மீது ஆணை அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பிரமாணத்தை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அடுத்து தைவான் கிட்ட போயிட்டாங்க. இப்போ உக்ரைனை காப்பாற்றியாச்சு, உக்ரைன் ஜெயிச்சாச்சு. ஏன்னா அவங்க சிபிஐபியை வச்சுக்கிட்டு நீ கருங்கல்லே எங்கள் பகுதியில் ஆதிக்கம் வந்து விட்டந்திர அளவுக்குலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பகுதிக்கு போயிடுச்சு. இப்போ அடுத்த பிரச்சனைக்கு போயிட்டாங்க. இப்போ தைவான் கிட்ட நேராக போயிட்டாங்க. அப்படின்னா சீனாவுக்கு பொருளாதார தடை போகிறதுக்கு இன்னொரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அமெரிக்காவுக்கு. காரணம் என்னன்னா, இது வந்து 17ஆம் தேதி விட்டுருக்காங்க, 17 18 நேற்று விட்டுருக்காங்க. யூஎனுடைய ஃபுட் ஏஜென்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஆவரேஜ் சீனானுடைய நேஷ்னல் ஈட் இருக்கு இல்லையா, அதாவது புரோட்டீன் சாப்பிட்ற அந்த எடுத்துக்கொள்கிற புரோட்டீன் அளவு, குழந்தைகளோட புரோட்டீன் அளவு இருக்கு இல்லையா, அதை வந்து அமெரிக்காவை விட பீட் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவோட 60% மேலே பீட் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா மக்களுக்கு குழந்தைகளுக்கு புரோட்டீன் சரியாக கிடைக்கிறதில்ல, ஆனால் அவங்க ஹை லெவலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க புரோட்டீன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், போடுங்க பொருளாதார தடையை. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு புரோட்டீன் உணவு எங்கேருந்துலாம் கிடைக்குது, எந்தெந்த நாடெல்லாம் கொடுக்குறீங்க, அதை நான் போடுங்க, அவ்வளோதான். அடுத்து ஒரு பொருளாதார தடை. இப்போ நார்மலாகவே இவங்களை யார் எதில் மிஞ்சிட்டாலும், பொருளாதாரத்தில் மிஞ்சினாலும் சரி, எதில் மிஞ்சாலும் பொருளாதார தடை தான். அது எப்படிங்க நீங்கள் எங்களை விட அதிகமாக நீங்கள் புரோட்டீன் சாப்பிட்லாம் சொல்லுங்கள்? அது உங்கள் குழந்தைகள் நல்லா திடகாத்திரமாக வளர்ந்துட்டாங்கன்னா அப்போ என்ன ஆகுறது சொல்லுங்கள். அதுக்கு தான் அமெரிக்காவுக்கு அடுத்து ஒரு பொருளாதார கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2-1 வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்னவென்றால், எங்களை விட அதிக புரோட்டீன் உண்ணுகின்ற குழந்தைகள் மீது பொருளாதார தடைன்னு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று பிரான்ஸுடைய பாரிஸில் என்ன ஆகிப்போச்சு, திடீர்னு ஒருத்தர் வந்து கத்தியோடு நுழைஞ்சு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் வந்து இப்படி கழுத்தில் வந்து கொத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கொத்து ட்ரை பண்ணும்போது இன்னொரு காவல்துறை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ஷூட் பண்ணதுக்கப்புறம் அந்த இடம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது பாரிஸில். ஏன் இது குறிப்பாக பரபரப்புன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒலிம்பிக் நடக்க போகுது இல்லையா, அதனால் எந்த அசம்பாவிதம் இல்லாமல் பார்த்துக்கிறது தான் கடமை இல்லையா. அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு விஷயமும் நான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன். அதே போல் நான் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன். நேற்று ஒரு மேயர் வந்து அந்த நதியில் குளிச்சதுனால உடம்பு சரியில்லைன்னா அந்த நதி வந்து க்ளீனாக தான் இருக்குது. ஒரு சில பத்திரிகைகளோட செய்திகளை நீங்கள் கரெக்டாக பார்க்காம உறுதிப்படுத்தாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேபி அதுக்கப்புறம் இன்று நான் அந்த செய்திகளை பார்த்தேன்னா ஒரு 4 நாள் முன்னாடி நடந்த சம்பவம். குறிப்பாக அத்லெட்ஸ்னுடைய மேயர், அத்லெட்ஸ் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்னுடைய மினிஸ்டரும் சரி, இல்லை அந்த பாரிஸுடைய மேயரும் சரி, அந்த ஓடுற நதியில் குளிச்சிருக்காங்க. குளிச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது, க்ளீனாக இருக்குது, இது ஒலிம்பிக் வீரர்கள் பயன்படுத்தலான்னு அவர்களே ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்கன்ற தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம பிபிசியோட செய்திக்கு வந்துடலாம். பிபிசியோட செய்தி என்னன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த செய்தியில் தலைப்பு செய்தியில் இந்த கருப்பு கலரில் இருக்குல்ல, அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசா மனிதர் வந்து இறந்து போயிட்டார் டவுன் சின்ட்ரோமால். எதுக்காகனா ஐடிஎஃப்னுடைய dog and left to die mother சேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடிஎஃப் நாய் வந்து தாக்கு நடந்து விட்டதுன்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மாற்றி the lonely death of Gaza man with Down syndrome அப்படின்ற மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. ஸோ பிபிசியை வந்து கரெக்டான செய்திகளை போடலான்றாங்க. அது அது ஏன் அதை எடுத்திருப்பாங்க அப்படின்னா, ஐடிஎஃப் டாகுன்னு சொல்கிறாங்க, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை. அது வந்து பத்திரிகைகளாக போடுறதுக்கு மேபி எடுத்திருக்கலாமோ அப்படின்னு எனக்குள்ள தோணுது. பட் இருந்தாலும் இதற்குமே ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு கண்டனங்களை வந்து தெரிவித்திருந்தாங்க இந்த பக்கம் பாலஸ்தீன பத்திரிகைகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு மிக முக்கியமான விஷயம். ஜெர்மனியில் ஒரு பையன், 21 வயசு பையன் ஒருத்தன், அவன் என்ன பண்ணுறான், வீட்டு மேலே கஞ்சா செடியை வளர்த்துறான். ஏன்னா அங்கே தான் லீகல் ஆச்சு. கிட்டத்தட்ட 100 கிராம் 200 கிராம் வரைக்கும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம் இல்லையா. ஏப்ரல் 1லேருந்து தானே அந்த ரிசல்ட் வந்தது. அதுக்கப்புறம் பையப்புள்ள வளர்த்திருக்கிறாரு. அதுலேயும் டேக் மாதிரி, ஏர் டேக் மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கான். யாராவது திருட்டு போயிட்டா கூட கண்டுபிடிக்கிற மாதிரி. அதே மாதிரி போயிட்டு வந்ததுதான் பார்த்தா திருடு போச்சு. இவன் கண்டுபிடிச்சிட்டான், யார் வீட்டில் இருக்குன்றது கண்டுபிடிச்சிட்டான் கஞ்சா செடியை. ஏன்னா அங்கே செடியே இப்போ வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வீடு வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க பசங்களாம். இப்போ போயிட்டு காவல்துறையில் கேஸை கொடுக்குறாரு. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு போயிட்டு மீட்டுட்டு வர்றதுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட மீட்டு கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பாரு, கடைசியில் கஞ்சா செடி இருக்கிற வீடுகளை பிடிக்க போயிட்டு கஞ்சா செடியை திருட்டு போயிட்டா உரிமையோட கேஸு பதிவு பண்ணிடா குடுறான் அவன் கஞ்சா செடி என்ற அளவுக்கு வந்து இருக்குன்னா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எதை சொல்கிறேன் நான். இது மிகப்பெரிய விஷயம். கஞ்சா செடியை தேடி பிடிச்சி கொண்டு போயிட்டு அவன் கையில் ஒப்படைக்கிறாங்க உரிமையாளர்கிட்ட. ஏன்னா கேட்டால் லீகல் அப்படின்றாங்க. சரி, ஓகே. இன்னொரு சம்பவம் என்னென்னா, சவுத் கொரியா, அதாவது தென்கொரியா அவங்க நாட்டுக்குள்ளார அவங்க இருக்கக்கூடிய ஹை கோர்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா லீகல் பண்ணிட்டாங்க. இனி சேம் செக்ஸ் மேரேஜ் வந்து லீகல், ஓகே என்ஜாய் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, நாங்கள் லீகலைஸ் பண்ணிக்கிறோன்ற மாதிரி வந்து கோர்ட் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. ஏழை கொண்டாடுங்கள் என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் இது வந்து 4வது நாடு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK channel. வணக்கம்.